12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.2 மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் அணிகளுக்கு காஸ் ஜோர்டன் நீக்கல் முறையை பயன்படுத்தி நேர்மாறு காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. இதில் 3 சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது 2 -1 5 -2 என்ற 2 by 2 வரிசையுடைய அணி. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு 2 -1 5 -2 என்கை. காஸ் ஜோர்டான் முறையை பயன்படுத்தி நேர்மாறு கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்ன அப்படின்னா, கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை A/I, அதாவது ஏ என்ற அணி ஒரு ஸ்லாஷ் கொடுத்து ஐ என்ற அலகு அணி அப்படிங்கிற வடிவத்தில் எழுதிட்டு, ஏ என்ற அணியை நம்ம எப்படி மாற்றி எழுதணும் அப்படின்னா ஐங்கிற அலகு அணியாக கொண்டு வரணும். அப்படி ஏ என்ற அணியை அலகு அணியாக மாற்றுறப்ப அடுத்து ஐ என்ற அணி புதுமையாக ஒரு அணியாக மாறும் நமக்கு. அந்த அணியை தான் நம்ம என்னன்னு எடுத்துப்போம் அப்படின்னா ஏ இன்வர்ஸ் நேர்மாறு அப்படின்னு குறிப்பிடுவோம். A/Iங்கிற வடிவத்தில் எழுதிட்டு அதை I/A inverse அப்படிங்கிற வடிவத்தில் கொண்டு வரணும். அப்போ முதல் நிபந்தனையாக நம்ம செய்ய வேண்டியது ஏ என்ற A/I, அதாவது ஏ என்ற அணி 2 -1 5 -2 ஒரு ஸ்லாஷு, ஐ என்ற அலகு அணி 2 by 2 வரிசையுடைய அலகு அணியானது 1 0 0 1. இதற்கு சமான அணியானது, இதற்கு சமான அணி எனும் பொழுது முதல் உறுப்பு அலகு அணியில் 1ன்னு வரணும். ஏ என்ற அணியை அலகு அணியாக மாத்திரம் அப்படின்னா முதல் உறுப்பு 1 இருக்கணும். இங்கே 2 இருக்கிறதுனால 2 ரெண்டால் வகுக்கிறப்ப மதிப்பு என்னன்னு ஆகும்னா 1ன்னு கிடைக்கும். அந்த நிபந்தனையை தான் முதல்ல நான் எழுதிக்கிறோம். பயன்படுத்தியிருக்கக்கூடிய நிபந்தனை எழுதுகிறப்ப R1ல் சேஞ்சஸ் கொடுக்குறோம். R1 gives R1 என்ன செய்கிறோம், 1/2 எல்லாம் பெருக்கிறோம். அதாவது ரெண்டால் வகுக்கிற மீனிங். 2/2ங்கிறப்ப மதிப்பு 1, -1 ரெண்டால் வகுக்கிறப்ப -1/2 ஸ்லாஷு. ஏவை மட்டும் நம்ம ரெண்டால் வகுக்கக்கூடாது, அடுத்து இருக்கக்கூடிய அலகு அணி அந்த நிறைனா நிறை முழுசுமே நம்ம ரெண்டால் வகுக்கணும். அப்போ 1 ரெண்டால் வகுக்கிறப்ப 1/2, 0/2ங்கிறப்ப மதிப்பு 0. இரண்டாவது நிறையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதுனால அதை அப்படியே எழுதிடலாம். 5 -2 0 1. அலகணியாக மாத்துறப்ப ஏ என்ற அணியை அலகணியாக மாத்துறப்ப ஒவ்வொரு நிரலாக நம்ம கொண்டு வந்துட்டோம்னா ஈஸியாக நம்ம மதிப்பு கணக்கிட்டுக்கலாம். அப்போ ஒவ்வொரு நிரலாக கொண்டு வரோன்னா முதல் உறுப்பு 1 இருக்கணும். அடுத்து இருக்கக்கூடிய இரண்டாவது நிறையில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு என்னவா இருக்கும், 0வாக இருக்கும். ஸோ அந்த உறுப்பை 0ன்னு கொண்டு வரணும். 0 கொண்டு வரதுக்கு R1 பயன்படுத்தி தான் 0 கொண்டு வர போகிறோம். R1ல் முதல் உறுப்பு 1 இருக்குது. அப்போ 1 5ஆல் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 5 பெருக்கல் 5 0 ஆகிடும். ஒரே குறிகளாக இருந்ததுன்னா தெளிவாக எழுதிக்கணும், மைனஸ் பண்ணணும். இரண்டு மதிப்பை என்ன செய்யணும், மைனஸ் பண்ணணும். அந்த நிபந்தனையை பயன்படுத்துகிறோம். அப்போ 1 -1/2 1/2 0. முதல் நிறையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதை அப்படியே எழுதிடுறோம்.
R2வில் தான் சேஞ்சஸ் கொடுக்குறோம். R2 gives R2. R1 5ஆல் பெருக்கிறோம். அப்போ -5 R1, 5 - 5 0. அடுத்த உறுப்புக்கு நம்ம போட்டு பார்த்துக்கலாம். R2 -2 இருக்குது. -5 பெருக்கல் R1 ஆனது -1/2, -2 minus into minus plus 5/2, 2 பெருக்கல் 2 4, -4 + 1 எனும் பொழுது மதிப்பு 1/2. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய மதிப்பு 1/2. அடுத்து 0 இருக்குது. 0 மைனஸ் 5 பெருக்கல் R1இன் மதிப்பு 1/2. ஸோ கிடைக்கக்கூடிய மதிப்பு -5/2. R2 1 இருக்குது, R1ல் 0 இருக்குது. 5 0வில் இப்போ 5 கூட 0 பெருக்கிறப்பையும் மதிப்பு 0 தான். ஸோ எனவே R2வில் இருக்கக்கூடிய 1 மட்டும்தான் வரும். முதல் நிரலை அலகு அணியில் கொண்டு வந்துட்டோம். அடுத்து இரண்டாவது நிரலில் A22ங்கிற உறுப்பு, அதாவது இந்த மதிப்பு என்னவா இருக்குன்னா 1ன்னு கொண்டு வரணும். அதை 1ன்னு கொண்டு வரணும்னா R2வை 2ஆல் பெருக்கிக்கிட்டால் 2 2 கேன்சல் ஆக போக மதிப்பு 1ன்னு ஆகிடும். முதல் நிறையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறப்ப முதல் நிறையை அப்படியே எழுதிடலாம். 1/2 0. பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை R2வை 2ஆல் பெருக்கிற 2 R2ன்னு கொடுத்துடலாம். 2 பெருக்கல் 0 0, 2 பெருக்கல் 1/2 எனும் பொழுது மதிப்பு 1, 2 பெருக்கல் -5/2 எனும் பொழுது மதிப்பு -5, இங்கே எழுதக்கூடியது -5, 2 பெருக்கல் 1 எனும் பொழுது மதிப்பு 2. அடுத்து இதே இரண்டாவது நிரலில் இந்த -1/2 அப்படிங்கிற உறுப்பை 0 பண்ணணும். அப்படி 0 பண்ணுறப்ப நமக்கு அலகு அணி கிடச்சிரும் ஏக்கு பதிலாக. இதை 0 பண்ணுறோம் அப்படின்னா என்ன நிபந்தனையை பயன்படுத்தலாம்? இந்த 1 பயன்படுத்தி தான் -1/2 0 பண்ணணும். அப்போ பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை R1ல் தான் சேஞ்சஸ் கொடுக்க போகிறோம். அப்போ R1 gives R1 -1/2ன்னு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய 1ங்கிற என்ன 1/2ஆல் பெருக்கிக்கலாம். ப்ளஸ் 1/2 R2 எனும் பொழுது -1/2 ப்ளஸ் 1/2ங்கிறது 0 ஆகிடும். இப்போ 1 ப்ளஸ் 1/2 பெருக்கல் 0ங்கிறப்ப முதல் மதிப்பில் மாற்றம் இருக்காது. ஏற்கனவே நம்ம ஒரு மதிப்பை மாற்றிட்டோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அடுத்து -1/2 ப்ளஸ் 1/2 பெருக்கல் 1 எனும் பொழுது மதிப்பு 0. அடுத்த உறுப்பு 1/2 ப்ளஸ் 1/2 பெருக்கல் R2வில் என்ன உறுப்பு இருக்குது? -5 அப்படின்னு இருக்குது. இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா 1 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் -5/2 -4/2 எனும் பொழுது 1 2, மதிப்பானது -2. இப்போ இங்கே வரக்கூடிய மதிப்பு -2. அடுத்த உறுப்புக்கு 0 ப்ளஸ் 1/2 பெருக்கல் R2வில் இருக்கக்கூடிய மதிப்பு 2ன்னு இருக்குது. 2 2 கேன்சல் ஆக போக மதிப்பு என்ன கிடைக்குது? 1. -2 1. ஆர் இரண்டாவது நிறைய ஏற்கனவே நம்ம அலகு அணியாக கொண்டு வந்தாச்சு, அதை அப்படியே எழுதிடுறோம். 0 1 -5 2. ஏ இருக்கக்கூடிய இடத்துல அலகு அணி கிடைச்சது. அப்போ இரண்டாவதாக இருக்கக்கூடிய அணி தான் நமக்கு எதை குறிப்பிடும்? நேர்மாறு அணியாக இருக்கும். எனவே நேர்மாறு மதிப்பானது தேர்ஃபோர் ஏ இன்வர்ஸ் என்பது -2 1 -5 2 ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது 1 -1 0 1 0 -1 6 -2 -3. அணியை ஏன்னு எடுக்கலாம். ஏ ஈக்குவல் டு 1 -1 0 1 0 -1 6 -2 -3. அணியை ஏ பை ஏ ஸ்லாஷு ஐங்கிற வடிவத்தில் எழுதணும். ஏ என்ற அணியானது 1 -1 0 1 0 -1 6 -2 -3 ஸ்லாஷு 3 பை 3 வரிசையுடைய அலகணியானது 1 0 0 0 1 0 0 0 1. இது அலகு அணி. இப்போ முதல்ல இருக்கக்கூடிய ஏ என்ற அணியை அலகு அணியாக மாற்றணும் அப்படின்னா ஒவ்வொரு நிரலாக நம்ம கொண்டு வருவோம். அலகு அணியில் இருக்கிற மாதிரி முதல் உறுப்பு 1ன்னு இருக்குது. அப்போ அதை எந்த ஒரு மாற்றமும் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதற்கு சமான அணியானது R2 மற்றும் R3யில் முதல் உறுப்பை 0 பண்ணணும் R1 பயன்படுத்தி. அதற்கான நிபந்தனையை முதல்ல எழுதிடலாம். R1ல் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த R1 அப்படியே கொடுத்துட்றோம். பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை R2ல் முதல் உறுப்பை 0 பண்ணேன். R2 minus R1 1 minus 1ன்னு 0 ஆகும். R3ல் முதல் உறுப்பை 0 ஆகிறதுக்கு R1 6ஆல் பெருக்கிக்கணும். அப்போ R3 minus 6 R1ன்னு நிபந்தனை கொடுத்துடலாம். 1 மைனஸ் 1 0 0 R2ல் 0 இருக்குது, மைனஸ் R1ல் -1 இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 1ன்னு ஆகும். அடுத்த மதிப்பு R2 minus 1 minus R1 ஆனது 0, மதிப்பு -1. இதே போல் அலகணியில் இருக்கக்கூடிய இரண்டாவது நிரலையும் மாற்றம் பண்ணணும். R2 0 இருக்குது, மைனஸ் R1 ஆனது 1, மதிப்பு -1. 1 மைனஸ் 0 எனும் பொழுது மதிப்பு 1, 0 மைனஸ் 0 0. மூன்றாவது நிறையில் R3 minus 6 R1 எனும் பொழுது 0 ஆயிடுது. அடுத்தடுத்த உறுப்புகளை செய்கிறப்ப -2 R3யில் மைனஸ் 6 பெருக்கல் R1 ஆனது -1ன்னு இருக்குது, minus into minus plus, plus 6 minus 2 எனும் பொழுது மதிப்பு 4. அடுத்தது -3 மைனஸ் 6 பெருக்கல் R1 ஆனது 0 இருக்குது. இப்போ இங்கே கிடைக்கக்கூடிய மதிப்பு -3.
அடுத்த மதிப்புகள் 0 -6 பெருக்கல் R1, R1ஓட மதிப்பு 1 எனும் பொழுது மதிப்பு -6, 0 - 0 0, 1 - 0 எனும் பொழுது மதிப்பு 1. முதல் நிரலை கொண்டு வந்தாச்சு. அடுத்து இரண்டாவது நிரலை கொண்டு வரணும். அலகணியில் இருக்கக்கூடிய இரண்டாவது நிரலில் இரண்டாவது உறுப்பு, அதாவது A21 A22 அப்படிங்கிற உறுப்பு நமக்கு என்னவா இருக்கும்னா 1ன்னு தான் இருக்கும். இங்கே ஏற்கனவே 1ன்னு இருக்கிறதுனால இதுக்கு அடுத்த மதிப்புகள், அதாவது R1லையும் R3லையும் இருக்கக்கூடிய மதிப்புகளை 0 பண்ணணும். அதை 0 பண்ணுறதுக்கு இந்த R2வை பயன்படுத்தி தான் நம்ம 0 பண்ணணும். R2வை பயன்படுத்தி 0 பண்ணணும் அப்படின்னா அதற்குண்டான நிபந்தனைகளை முதல்ல எழுதிடலாம். என்ன நிபந்தனையை பயன்படுத்துகிறோம்? R1ல் -1 இருக்குது, R2ல் +1ன்னு இருக்குது. ரெண்டையும் என்ன செய்கிறப்ப 0 ஆகும் அப்படின்னா ப்ளஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வெவ்வேறு குறிகளாக இருந்ததுன்னா ப்ளஸ் பண்ணணும். -1 + 1 எனும் பொழுது மதிப்பு 0 ஆகும். அதற்கான நிபந்தனை R1 gives R1 plus R2. R1 plus R2 எனும் பொழுது -1ங்கிற எண்ணு 0 ஆகும். அடுத்து 4 0 பண்ணணும். 4 0 பண்ணுறதுக்கு உண்டான நிபந்தனை என்ன? R3. R3ல் 4ன்னு இருக்குது. R2வை பயன்படுத்தி தான், 1ஐ பயன்படுத்தி தான் 0 ஆக்கிறோம். 1 எதனால் பெருக்கிக்கலாம்? 4ஆல் பெருக்கிக்கலாம். வெவ்வேறு குறிகளாக இருக்கிறனால கழிச்சுக்கலாம். -4 R2. இந்த ரெண்டு நிபந்தனைகளையும் அப்ளை பண்ணுறப்ப முதல் உறுப்பு 1, R1 plus R2. R1 plus R2ங்கிறப்ப 1 + 0 1, -1 + 1ங்கிறப்ப 0 ஆகும். அடுத்த மதிப்பு 0 ப்ளஸ்ஸு -1 எனும் பொழுது மதிப்பு -1. அடுத்தடுத்த எண்கள் சுருக்கிறப்ப 1 ப்ளஸ்ஸு R2வில் என்ன இருக்குதுன்னா -1ன்னு இருக்குது. 1 - 1 0, 0 + 1ங்கிறப்ப 1, 0 + 0 மதிப்பு 0. R2வில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அது அப்படியே எழுதிடும். 0 1 -1 -1 1 0ன்னு. R3யில் பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை R3 - 4 R2. முதல் உறுப்பு 0 - 0 0 ஆகும். 4 - 4ங்கிறப்ப 0. அடுத்தடுத்த உறுப்புகள் -3 -4 பெருக்கல் R2வில் இருக்கக்கூடிய மதிப்பானது -1, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 4, -3 + 4 எனும் பொழுது மதிப்பு 1. அடுத்த உறுப்பு R3யில் -6 இருக்குது. -4 பெருக்கல் R2வில் -1, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 4ன்னு ஆகிடும். -6 + 4 எனும் பொழுது மதிப்பு -2. 0 - 4 பெருக்கல் R2வில் என்ன மதிப்பு இருக்குது? 1ன்னு இருக்குது. 0 - 4 -4. அடுத்து 1 - 4 பெருக்கல் 0ங்கிறப்ப 0 ஆகும். மதிப்பு என்ன தான் வரும்? 1ன்னு தான் வரும். இங்கே -4, அடுத்த மதிப்பு 1. இரண்டாவது நிரலும் கொண்டு வந்தாச்சு. அடுத்து நாம் கணக்கிட வேண்டியது மூன்றாவது நிரல் கொண்டு வரணும். மூன்றாவது நிரலில் A33ங்கிற உறுப்பு 1ன்னு இருக்கணும். இங்கே ஏற்கனவே 1ன்னு இருக்குது. அப்போ அந்த 1ஐ பயன்படுத்தி எதை 0 பண்ணணும்? R2லையும் R3லையும் இருக்கக்கூடிய இந்த -1ஐயும் -1ஐயும் 0 பண்ணணும். 1 பயன்படுத்தி R3யில் இருக்கக்கூடிய 1 பயன்படுத்தி 0 பண்ணணும்னா ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம்னா போதும். -1 + 1ங்கிறப்ப 0. நிபந்தனையை முதல்ல எழுதிடலாம்.
பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது R1 gives R1 plus R3, அதே போல் R2 gives R2 plus R3, ரெண்டையும் ஆட் பண்ணுறோம். 1 + 0 எனும் பொழுது மதிப்பு 1, 0 + 1 எனும் பொழுது மதிப்பு 0 + 0 எனும் பொழுது மதிப்பு 0, -1 + 1 எனும் பொழுது 0 ஆயிடுது. அடுத்து ஏ ஐக்கு வரப்ப 0 + -2 எனும் பொழுது மதிப்பு -2, 1 + -4 எனும் பொழுது மதிப்பு -3, 0 + 1ங்கிறப்ப மதிப்பு 1. R2க்கு வரும் 0 + 0 0, 1 + 0 1, -1 + 1ங்கிறப்ப 0. அடுத்தடுத்த உறுப்புகளை செய்கிறப்ப -1, R2 + R3 தான் பயன்படுத்துகிறோம். -1 + -2 எனும் பொழுது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு, -1 -2 எனும் பொழுது மதிப்பு -3, 1 -4 எனும் பொழுது மதிப்பு -3, 0 + 1 எனும் பொழுது மதிப்பு 1. அடுத்தடுத்த உறுப்புகள் 0 0. R3யில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதுனால R3யை அப்படியே எழுதிடுறோம். இப்போ முதல் அணியை ஐ என்ற அலகு அணியாக கொண்டு வந்துட்டோம். இப்போ அடுத்ததாக கிடைச்சிருக்கக்கூடிய மதிப்பு தான் நமக்கு நேர்மாறு, அதாவது ஏ இன்வர்ஸின் மதிப்பு ஆகும். Therefore A inverse equal to -2 -3 1, -3 -3 1, -2 -4 1 என்ற நேர்மாறு அணி கிடைத்துள்ளது. மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது 1 2 3 2 5 3 1 0 8. ஏ என்ற அணின்னு இதை எடுத்துக்கிறோம். ஏ ஈக்குவல் டு 1 2 3 2 5 3 1 0 8 என்க. ஏ பார் ஐ, அதாவது ஏ ஸ்லாஷ் ஐங்கிற வடிவத்தில் அணியை எழுதுகிறோம். ஏ என்ற அணியானது 1 2 3 2 5 3 1 0 8, ஒரு ஸ்லாஷ் கொடுத்து ஐ என்ற அலகு அணி 1 0 0 0 1 0 0 0 1 அப்படிங்கிற அலகு அணியை எழுதிடுறோம். அடுத்த அலகு அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிரலாக கொண்டு வரோம். முதல் நிரலில் முதல் உறுப்பு 1 தான் இருக்கணும். இங்கே 1ன்னே இருக்கிறதுனால எந்த ஒரு மாற்றமும் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. அதற்கு கீழே இருக்கக்கூடிய R2லையும் R3லையும் முதல் மதிப்பை 0 பண்ணணும். அதற்கான நிபந்தனை எழுதிக்கலாம். எனவே இதற்கு சமான அணியானது 1 2 3 1 0 0. முதல் நிறையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. R2 2 0 பண்ணுறதுக்கு R1 2ஆல் பெருக்கிக்கலாம். நிபந்தனையானது R2 - 2 R1. அடுத்து 1ன்னே இருக்குது, ரெண்டையும் வெளிப்படையாக 0 பண்ணிக்கலாம். R3 - R1 மதிப்பு 0. அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு மதிப்பு கணக்கிடுறப்ப 5 - 2 பெருக்கல் 2ங்கிறப்ப 5 - 4 1. அடுத்து 3 - 2 பெருக்கல் R1 ஆனது 3 இருக்குது. 3 2 6, 3 - 6 எனும் பொழுது மதிப்பு -3. 0 - 2 பெருக்கல் R1 1 மதிப்பு -2. 1 - 0 1, 0 - 0 0.
R3ல 0 பண்ணுறதுக்கு உண்டான நிபந்தனை R3 minus R1ங்கிறப்ப 0 ஆகிடும். 0 மைனஸ் 2 மைனஸ் 2, 8 மைனஸ் 3 5, 0 மைனஸ் 1 மைனஸ் 1, 0 மைனஸ் 0 0, 1 மைனஸ் 0 1. முதல் நிரலை கொண்டு வந்தாச்சு. அடுத்து இரண்டாவது நிரலில் இரண்டாவது உறுப்பு 1 இருக்கணும். பிரதான மூலைவிட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது உறுப்பு 1 இருக்கணும். இங்கே 1ன்னே இருக்குது. இதற்காக எந்த ஒரு ஸ்டெப்பும் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. 1 பயன்படுத்தி R1ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டையும் மைனஸ் ரெண்டையும் 0 பண்ணணும். அதற்கான நிபந்தனையை எழுதிக்கலாம். எனவே இதற்கு சமான அணியானது R1ல சேஞ்சஸ் பண்ண போகிறோம். R1ல இருக்கக்கூடிய ரெண்டை 0 பண்ணுறோம். இப்போ R1 gives R1ல தான் சேஞ்சஸ் கொடுக்குறோம். R1ல இருக்கக்கூடிய ரெண்டு அப்படியே எழுதிடலாம். மைனஸ் R2ல இருக்கக்கூடிய 1 ரெண்டால் பெருக்கிக்கலாம். மைனஸ் 2 R2. அடுத்து R3ல இருக்கக்கூடிய மைனஸ் 2 0 பண்ணுறோம். R1ல இருக்கக்கூடிய R2ல இருக்கக்கூடிய 1 ரெண்டால் பெருக்கிக்கலாம். வெவ்வேறு குறிகளாக இருக்கிறதுனால ப்ளஸ் பண்ணிக்கலாம். R3 plus 2 R2 plus பண்ணிட்டோம் அப்படின்னா மைனஸ் 2 ப்ளஸ் 2 0 ஆகிடும். மதிப்புகளை எழுதிடலாம். R1ல செய்யக்கூடிய நிபந்தனை 1 மைனஸ் 0ங்கிறப்ப 1, 2 மைனஸ் 2 எனும் பொழுது மதிப்பு 0. அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு கணக்கிடுறப்ப R1 3 minus 2 பெருக்கல் R2 ஆனது மைனஸ் 3ன்னு இருக்குது. Minus into minus plus 2 3 6, 6 plus 3 எனும் பொழுது 6 ப்ளஸ் 3 மதிப்பு 9. 1 ப்ளஸ் 4 எனும் பொழுது மதிப்பு 5. அடுத்த உறுப்பு R1ல 0 இருக்குது. மைனஸ் 2 பெருக்கல் R2ல 1ன்னு இருக்குது. 0 மைனஸ் 2 எனும் பொழுது மைனஸ் 2. அடுத்தடுத்த உறுப்புகள் 0 மைனஸ் 0 எனும் பொழுது 0. இரண்டாவது நிறையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதுனால இரண்டாவது நிறையை அப்படியே எழுதிடுறோம். மைனஸ் 2 1 0. மூன்றாவது நிறையில் பயன்படுத்தியிருக்கக்கூடிய நிபந்தனையானது R3 plus 2 R2ன்னு பயன்படுத்தியிருக்கிறோம். முதல் உறுப்பு 0 ப்ளஸ் 0 0, மைனஸ் 2 ப்ளஸ் 2ங்கிறப்ப 0 ஆயிடும். அடுத்தடுத்த உறுப்புகளானது 5 மைனஸ் 2 5 ப்ளஸ்ஸு 2 பெருக்கல் R2 மதிப்பானது மைனஸ் 3ன்னு இருக்குது. 5 மைனஸ் 6 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 1. அடுத்து வரக்கூடிய மதிப்புகள் R3ல மைனஸ் 1ன்னு இருக்குது. மைனஸ் 1 ப்ளஸ் 2 பெருக்கல் R2ல மைனஸ் 2ன்னு இருக்குது. Plus into minus minus, minus 1 minus 4 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 5. அடுத்து 0 0 ப்ளஸ்ஸு 2 பெருக்கல் R2ல 1, 0 ப்ளஸ் 2 எனும் பொழுது மதிப்பு 2, 1 ப்ளஸ்ஸு R2ல 2, 2 பெருக்கல் R2 மதிப்பு 0, 1 ப்ளஸ் 2 பெருக்கல் 0ங்கிறப்ப 1 ப்ளஸ் 0 1 ஆகிடும், மதிப்பு 1. இரண்டாவது நிரலை கொண்டு வந்தாச்சு அலகணியில். அடுத்து மூன்றாவது நிரலை கொண்டு வரோம். மூன்றாவது நிரலில் A33ங்கிற உறுப்பு மைனஸ் 1ன்னு இருக்குது, அது ப்ளஸ் 1ன்னு கொண்டு வரணும். R3யை ஒரு மைனஸ் ஆறாக மல்டிபிள் பண்ணுறப்ப மைனஸ் 1ங்கிறது ப்ளஸ் 1ன்னு ஆகிடும். எனவே இதற்கு சமான அணியானது முதல் இரண்டு நிறையில் எந்த ஒரு மாற்றமும் நம்ம செய்யலை, அந்த மதிப்புகள் அப்படியே எழுதிடலாம். 5 மைனஸ் 2 0, 0 1 மைனஸ் 3 மைனஸ் 2 1 0.
இங்கே செய்யக்கூடிய நிபந்தனை என்ன? R3 gives -1 பெருக்கல் R3. மைனஸால் மல்டிபிள் பண்ணுறோம். 0வை மைனஸால் மல்டிபிள் பண்ணுறப்ப 0 தான். -1 பெருக்கல் +1ங்கிறப்ப +1. -5 மைனஸால் பெருக்கிறப்ப -1ஆல் பெருக்கிறப்ப +5ன்னு ஆகும். அடுத்து 2 பெருக்கல் -1ங்கிறப்ப -2 மதிப்பு, 1 மைனஸால் பெருக்கிறப்ப மதிப்பு -1ன்னு ஆகிடும். இப்போ -5 -2 -1. இனி இந்த மதிப்புகளில் இந்த 1 பயன்படுத்தி எதை நம்ம 0 பண்ணணும் அப்படின்னா R1ல இருக்கக்கூடிய 9ஐயும் R2ல இருக்கக்கூடிய -3ஐயும் 0 பண்ணணும். அதற்கான நிபந்தனையை நம்ம எழுதிக்கலாம். அதற்கான நிபந்தனைங்கிறப்ப முதல் நிறையில் எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறோம்? 9 இருக்குது. R3ல இருக்கக்கூடிய 1ஐயும் 9ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா 0 ஆகும். எனவே நிபந்தனையானது R1 gives R1 minus 9 R3ன்னு கொடுத்துடலாம். அடுத்து R2ல இருக்கக்கூடிய -3 0 பண்ணணும். -3 0 பண்ணுறதுக்கு உண்டான நிபந்தனை வெவ்வேறு குறிகளாக இருந்தது அப்படின்னா கூட்டிக்கணும், ஒரே குறியாக இருந்தது அப்படின்னா மதிப்புகளை கழிக்கணும். இங்கே -3ன்னு இருக்குது, R1ல ப்ளஸ் R3ல +1ன்னு இருக்குது. அப்போ R3யை 3ஆல் பெருக்கி இரண்டையும் கூட்டிக்கலாம். R2 minus 3 plus 3 R2ன்னு நிபந்தனை எழுதலாம். முதல் நிறையில் செய்யக்கூடிய மாற்றங்கள் என்ன? 1 மைனஸ் 0 எனும் பொழுது மதிப்பு 1 தான். 0 மைனஸ் 9 பெருக்கல் 1 அப்படிங்கிறப்ப R1 மதிப்பு 0 மைனஸ் 0ங்கிறப்ப 0 தான். 9 மைனஸ் 9 எனும் பொழுது மதிப்பு 0. 9 0 வாக்கிறதுக்கு தான் நிபந்தனையை எழுதியிருக்கிறோம். அடுத்தடுத்த எண்களுக்கு கொடுக்குறப்ப 5 மைனஸ் 9 பெருக்கல் R1ல இருக்கக்கூடிய மதிப்பு 5, 5 மைனஸ் 45 எனும் பொழுது மதிப்பு 40 மைனஸ் 40. அடுத்து R1ல -2 இருக்குது, -9 பெருக்கல் R1ல 1, -9 -2ன்னு இருக்குது. -9 -2 எனும் பொழுது R1ல இருக்கக்கூடிய, அதாவது முதல் மதிப்பு என்ன? -2 -9 பெருக்கல் R3ல இருக்கக்கூடிய மதிப்பானது -2, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, 9 2 18, 18 மைனஸ் 2 எனும் பொழுது மதிப்பு 16. அடுத்த மதிப்பு 0 மைனஸ் 9 பெருக்கல் R3ல -1ன்னு இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னது? ப்ளஸ்ஸு. இப்போ 0 ப்ளஸ் 9 எனும் பொழுது மதிப்பு 9. அடுத்து R2 இரண்டாவது நிறைக்கு கொடுக்குறோம். இரண்டாவது நிறையில் 0 மைனஸ் 0 எனும் பொழுது மதிப்பு 0 தான். அடுத்து 1 ப்ளஸ் 3 பெருக்கல் 0 எனும் பொழுது மதிப்பு 1. மைனஸ் 3 ப்ளஸ் 3 R2 எனும் பொழுது 3 R3 இங்கே மதிப்பு என்னவாகும்? 0 ஆகும். 0 வாக்கிறதுக்கு தான் நிபந்தனையை எழுதியிருக்கிறோம். அடுத்த உறுப்பு R2ல -2 ப்ளஸ் 3 பெருக்கல் R3ல 5ன்னு இருக்குது. -2 ப்ளஸ் மூவஞ்சு 15, -2 ப்ளஸ் 15 எனும் பொழுது மதிப்பு 13. அடுத்த உறுப்பு R2ல என்ன இருக்குன்னா 1 இருக்குது. 1 ப்ளஸ் 3 பெருக்கல் R3ல -2, இங்கே வரக்கூடிய மதிப்பு 13. -6 ப்ளஸ் 1 எனும் பொழுது -6 ப்ளஸ் 1 எனும் பொழுது மதிப்பானது 3 பெருக்கல் -2 -6, 1 - 6 எனும் பொழுது மதிப்பானது -5. அப்போ இங்கே -5. அடுத்த உறுப்பு R2ல் 0 இருக்குது. 0 ப்ளஸ் 3 பெருக்கல் -1, 3 பெருக்கல் -1 -3, இங்கே வரக்கூடிய மதிப்பு -3. R3யில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. R3 உறுப்புகள் அப்படியே எழுதிடுறோம். 0 0 1, 5 -2 -1ன்னு அப்படியே எழுதிடுறோம். முதல் அணியானது ஒரு அலகு அணியாக நமக்கு கிடைச்சது. அதாவது ஏ ஸ்லாஷ் ஏ இன்வர்ஸுங்கிற வடிவத்துக்கு மாறியாச்சு. எனவே நேர்மாறு மதிப்பு தேர்ஃபோர் ஏ இன்வர்ஸ் என்பது -40 16 9 13 -5 -3 5 -2 -1 ஆகும். Thank you.